வணக்கம் நண்பர்களே, வசிய ஈடு மருந்து எப்படி செய்வது மற்றும் தொடுவசிமை எப்படி செய்கிறது, இதற்குண்டான முறையை சொல்கிறேன். இதற்கு வந்து பாப்பட்டாஞ்செடி, அந்த செடி எடுக்கணும். இரண்டு தலையும் ஒன்றாக ஒட்டின்னு இருக்கும், அந்த தலையை எடுத்துக்கங்க. பிறகு அவரை செடி, அவரை செடி பார்த்திங்கன்னா இரண்டு தலையும் பின்னின்னு இருக்கும், அந்த தலையை எடுத்துக்கங்க. பிறகு குழியானை, இது மூன்றும் சேர்த்து நல்லா அரைங்க. அரைத்து புளியங்கொட்டை சைஸுக்கு உருண்டை பண்ணிக்கங்க. அந்த மருந்தை வந்து உங்களுடைய ரத்தம், விந்து, எச்சில் இதெல்லாம் கலந்து நீங்கள் யாருக்கு கொடுக்குறீங்களோ அவங்க வந்து உங்களுக்கு வசியமாயிடுவாங்க. இதே வந்து தொடு வசிமை எப்படி செய்கிறதுனா, இது மூன்று பொருளையும் நீங்கள் எடுத்து கருக்கி அதன் கூட புனுகு, ஜவ்வாது, கோரசனை, பச்சைக்கப்புறம் இதெல்லாம் சேர்த்து மை போல் அரைச்சி அந்த மையை நீங்கள் பயன்படுத்தலாம். இதெல்லாம் வந்து நல்ல காரியத்துக்கு பயன்படுத்துங்க, ஏன்னா கெட்ட காரியத்துக்கு யாரும் பயன்படுத்தாதீங்க. அதனால தான் வந்து இதற்குண்டான மந்திரத்தை வந்து நான் மறைச்சிட்டேன். ஏன்னா இது வசி மந்திரமோ மோகினி மந்திரமோ ஜெபித்தாலும் வெற்றியாகாது. இதுக்குன்னு தனி ஒரு மந்திரங்குது, அந்த மந்திரம் ஜெபித்தா மட்டும்தான் வெற்றியாகும். ஏன்னா மந்திரம் சொல்லிடுவேன், நிறைய பேர் வந்து தவறான வழிக்கு பயன்படுத்துகிறாங்க. அதனால வந்து நான் சொல்லலை. தேவைப்படுறவங்க கண்டிப்பாக ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் சொல்கிறேன். இல்லைன்னா நேரில் வாங்க, வாங்கிக்க வாங்கிட்டு போங்க. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து நல்ல வீடியோ நான் போடுறேன். நன்றிங்க.